வாங்க, இன்னைக்கு பச்சை பயித்துல ஒப்புட்டு சொல்லலாம். நல்லா சத்தான பொருள், நல்லா தித்திப்பாக இருக்கு, நல்லா உடம்புக்கு நல்லா வலுவாக இருக்கு. இன்னைக்கு பச்சை பயித்துல ஒப்புட்டு சொல்லலாம். ஒரு கப்பு பச்சை பயிறு வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். லேசாக அடுப்பாக வைக்கிறேன். மூடி வச்சுக்கலாம். உலகாயிட்டு அதுக்குள்ள பச்சை பயிறு கழிஞ்சு எடுத்துக்கலாம். ஆ நல்லபடி கழிஞ்சு எடுத்துக்கலாம். முக்கா பதம் வந்தால் மறுபடியும் கொஞ்சம் சுருக்கு தண்ணி ஊற்றினா சீக்கிரம் வந்து போயிடும். கொட்டையெல்லாம் பாரு கீழே போயிடுச்சு பாரு, சீக்கிரம் வந்து போயிடும். இப்படி தண்ணி ஊற்றணும். முக்கா பந்த பதம் வந்த மறுபடி கொஞ்சம் தண்ணி ஊற்றினா சீக்கிரம் வந்து போயிடும். வெந்து போச்சான்னு பார்க்கலாம். ஆ வெந்து போச்சு, எடுத்து கொட்டிக்கலாம். தண்ணி வடிச்சு வச்சு கொண்டு ஆட்டிக்கலாம். ஆறு ஏலக்காய் வேவிச்சு வச்ச பச்சை பயிறு கொட்டி ஆட்டிக்கலாம். நல்லா மாவு மஞ்சள் மாதிரி இப்படி தான் சக்கரை போடணும். மாவு நல்லா மஞ்சிக்கிடுச்சு. இந்த மாதிரி சர்க்கரை போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு மைய வேணும். அப்புறம் சர்க்கரை போடலாம். ஒரு கப்புக்கு ஒரு கப்பு சர்க்கரை போட வேணும். ம் வடிச்சுக்கலாம். வடிச்சு எடுத்துக்கலாம். அப்படியே கல்லில் வலிக்கு வலிக்க தின்ன வாசனை இருக்குது, அப்படி மணக்குது.
எண்ணெய் காய் காட்டி உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். உருண்டை பண்ணி வச்சாச்சு. மைதா மாவு ஒரு கப்பு போட்டு கரைச்சிக்கலாம். நல்லா துவைச்சி போடுற அளவுக்கு தண்ணி ஊற்றி கரைச்சிக்கோங்க. நல்லா துவைச்சி போடுற அளவுக்கு கரைச்சிக்கலாம். எண்ணெய் காஞ்சி போச்சு தான் மைதாவில் நனைச்சி போடுறேன். இந்த அளவுக்கு வந்தால் போதும் எடுத்துக்கலாம். பச்சைப்பயிறு ஒப்புட்டு ரெடி. வாங்க சாப்பிடலாம். அதாவது மனம்னா மனம் கம கமன்னு மணக்குதுடா. நல்லா தித்திப்பா இருக்குது, ருசி அருமையா இருக்குது, நல்லா தித்திப்பா இருக்குது. நம்ம குழந்தைகளுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, உடம்பு நல்லா சத்தான பொருள், நல்லா விரும்பி சாப்பிடும், அவ்வளோ ருசி. இந்த பாப்பா
ஐயா சூப்பரா இருக்குது ஐயா.
ஆ சின்னத்துல இருந்து பெருசு வரைக்கும் யார் வேணாலும் சாப்பிடலாம். இதெல்லாம் நல்ல சத்தான பொருள்.